Hi friends, IRCTC என்னும் இந்தியன் ரயில்வேலிருந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற எல்லா யூசர் ஐடி அக்கௌண்ட்டுக்கும் அவங்க ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மெயில் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு ஆக்டிவேட் பண்ண சொல்லி. இந்த ஆதார் கார்டு எதற்காக ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், என்னைக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணணும்? இது வந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் தட்கல் பிரீமியம் தட்கல் புக் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஐஆர்சிடிசிலேருந்து என்னென்ன மெயில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாருங்க, IRCTC Tatkal Booking Update, Aadhaar Authentication Mandatory from July 1st 2025 அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ticketadmin@irctc.co.inலேருந்து வந்திருக்கு. இதில் பாருங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. Dear customer, as per government guidelines, only Aadhaar authenticated users will be eligible to book. யாரெல்லாம் ஆதார் கார்டு ஆக்டிவேட் பண்ணிருக்காங்களோ, அதாவது ஆத்தென்டிகேட் பண்ணியிருக்காங்களோ, அவங்க மட்டும்தான் புக் பண்ண முடியும். அதுவும் குறிப்பாக Tatkal train ticket through the IRCTC வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, மொபைல் ஆப்பாக இருந்தாலும் சரி. எஃபெக்டிவ் ஃப்ரம் என்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா, ஜூலை 1, 2025லேருந்து. To ensure a seamless booking experience, we recommended authenticating your IRCTC user ப்ரொஃபைலில் போயிட்டு பண்ணணும். அது எப்படின்ற சொல்கிறேன். ஸோ நீ அதை பண்ணலாம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இதை ஃபுல்லாக மெயில் பார்த்துருங்க. With Aadhaar well in advance to avoid any last minute inconvenience. Authenticate your user profile with login following steps. இது எப்படி பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெப்சைட் மூலிமா பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, www.irctc.co.in, user ID password போட்டு என்ட்ரி பண்ணி உள்ளே போகணும். சப்போஸ் யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா, நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதுக்கான டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கான லிங்க் வச்சுருக்கேன். ஸோ எப்படி யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஃபர்கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறீங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுமே go to the my account on பண்ணிவிட்டு, அந்த மை அக்கௌண்ட்டுக்குள்ளே செலக்ட் பண்ணிவிட்டு ஆத்தென்டிகேட் யூசர் அப்படின்னு இருக்கும் option. Follow the screen instruction. Please ensure your Aadhaar linked mobile number is active for OTP verification. Stay ready and enjoy hassle free Tatkal booking experience. Thank you, IRCTC customer support அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெப்சைட் மூலியமாக பண்ணுறது. நான் ஆப் மூலியமாக எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த லாகின் ஐடிலாம் போட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி போனீங்களா? உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், அக்கௌண்ட், ஷாப், டிரான்சாக்ஷன், மோர்னு இருக்கும். அதில் அக்கௌண்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா அதில் My Profile, IRCTC e wallet, My Master List, Loyalty, Authenticate User, Change Password இருக்குது. அதில் ஆத்தென்டிகேட் யூசர், அந்த இதுதான் ஆத்தென்டிகேட் யூசர், இதுதான் நம்ம செக் பண்ணணும். இது செக் பண்ணுறதுக்கு முன்னாடி my master லிஸ்ட்டில் போயிட்டு உங்கள் நேமை அந்த எடிட் பண்ணி அதில் ஆதார் கார்டு நம்பர்லாம் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பேசஞ்சர் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் is verified. கீழே பாருங்கள், ஒரு க்ரீன் சிம்பிள் டிக் ஆயிருக்கும். அந்த வெரிஃபை ஆயிருக்கணும். டிக் ஆனால் மட்டும்தான் நீங்கள் ஆதார் வந்து வெரிஃபை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை வெரிஃபை ஆனதுக்கப்புறம் சப்போஸ் உங்களுக்கு வெரிஃபை ஆகலை அப்படின்னா user can book up to 24 tickets a month. IRCTC user ID has been verified with Aadhaar. At least one passenger Aadhaar verified his ticket. அதாவது ஒரு பேசஞ்சர் ஆதார் வெரிஃபை பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. இது வெரிஃபை ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு இப்போ போயிட்டு நீங்கள் எகைன் பேக் வாங்க. பேக் வந்ததுக்கப்புறம் அதில் ஆத்தென்டிகேட் யூசர்னு இருக்குல்ல, கீழே அஞ்சாவதாக இருக்கும் பாருங்க, அந்த my profile ERTC wallet கீழே, இ வாலெட் கீழே அந்த ஆத்தென்டிகேட் யூசரை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு காமிங்க பார்த்தீங்கன்னா, your profile detail are successfully authenticated with Aadhaar அப்படின்னு போட்டிருக்கும். இப்படி கிரீனில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெரிஃபை ஆயிடுச்சு தட்கல் டிக்கெட். இனி நீங்கள் தட்கல் டிக்கெட்டாக இருக்கட்டும், ப்ரீமியம் கிளாஸ் டிக்கெட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்னு இந்தியன் ரயில்வே துறை சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.